கடகம் ராசி. ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்கு போல சாப்பிடக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள் நீங்க. ஆனாலும் பாருங்க, உங்களுக்கு மூக்குக்கு மேல கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். ஆனா அன்பு செலுத்துறதுல உங்களை மிஞ்சிட யாருமே இருக்க முடியாது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. அதனாலதான் எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தாலுமே தயங்காம எடுப்பீங்க. அந்த சமயம் சில சமயத்துல பலமாகவும் அமைஞ்சிருக்கும், பலவீனமாகவும் நடந்திருக்கும். கடகராசி அன்பர்கள் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னு நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஜோதிடப்படி பார்த்தா கிரகத்தோட தலைவனா இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமுமே தன்னோட ராசியை மாத்துவாரு. அப்படி சூரிய பகவானின் அமைப்புல ஏற்படக்கூடிய மாற்றம் தான் தமிழ் மாதமா பிறக்குது. அந்த தாக்கம் பன்னிரெண்டு ராசிக்குமே குறிப்பிட குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில இப்ப சூரியன் நவம்பர் பதினாறாம் தேதி பாருங்க, துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறி வராரு. இந்த விருச்சிக ராசியில சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் தான் தமிழ் மாதமா இருக்கக்கூடிய மிகவும் புண்ணியம் நிறைந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த மாதத்துல சூரியன் விருச்சிகத்துல பயணம் செய்வார். இந்த பயணம் செய்யும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்குமே தாக்கங்களும் மாற்றங்களும் ஏற்படும். அந்த வகையில சூரியன் பயிற்சியால கார்த்திகை மாதத்துல இந்த கடகராசி அன்பர்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்க, குடும்பம் நிதி நிலைமையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், இந்த மாற்றங்கள் ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்துமா, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்கள் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்க பாருங்க, திங்கட்கிழமையில மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டை மனமாற செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். செல்வ நிலை மேலோங்கி வளரவும் காரிய தடைகள் விலகவும் அன்னையின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அன்னையின் அருள் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும், அன்னையின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப பாருங்க, கார்த்திகை மாதத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு கடகராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததை விடவே சில மாற்றத்தை கொடுக்குது. அந்த அமைப்பு எப்படி உருவாகியிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். குரு பகவான் பாருங்க, கடக ராசியில உச்ச பலத்தோடு வக்கரமா இருக்கிறாரு. பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கேயே அவரு வக்கரகதியில தான் இருக்கிறாரு. சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வராரு. செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பயிற்சியாகி வராரு. இந்த பயிற்சிகளாலும் இன்னும் சில முக்கிய கிரக அமைப்புகளில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கணிப்பை எளிமையா தெரிஞ்சுக்கலாம். தனிப்பட்ட ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே நீங்க எளிமையா தெரிஞ்சுக்க இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம யூஸ் பண்ணிக்கோங்க. நன்மைகள் பல வகையிலையும் சிறப்பான முன்னேற்றம் பெறவுமே இது உங்களுக்கு சரியான வாய்ப்பா இருக்கும். பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ சுக்கிரன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகத்தோட அமைப்புமே ரொம்பவுமே ஆட்சி பலத்துல இருந்துச்சு. இப்போ ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகி போறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணம் செய்ய போறாரு. புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருவார். சனி பகவான் பன்னிரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை பாருங்க, மதன ராஜகோபால யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சூரியன் செவ்வாய் இணைவு நடைபெறும். இதை மகா யோகம் அப்படின்னு சொல்றோம். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால பிருகு மங்கள யோகம் உருவாகுது. இந்த யோகம் எல்லாமே இந்த மாதம் நடக்கிற முக்கிய கிரக பயிற்சியா இருக்கு பாருங்க. சுக்கிரன் சூரியன் சேர்க்கை சுக்கிர ஆதித்ய யோகத்தை தரும். இப்படி பல முக்கிய கிரகத்தோடும் பயிற்சியுமே நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல ஏற்படுது. இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் முழுவதுமே பல யோகமான பலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே ஏற்படுத்தும். அதாவது மாற்றம், தாக்கம் இது மாறி மாறி கிடைக்கும். அந்த வகையில இந்த அமைப்புகளும் இந்த ராஜ யோகங்களும் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்க, பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்குள்ளேயே தான் வக்கர நிலையில பயணம் செய்ய போறாரு. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வக்கர கதியில பயிற்சி ஆகிறாரு. இதனால கண்டிப்பா உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். சுப காரிய தடைகள் உங்களை விட்டு விலகும். இது வரைக்கும் திருமணம் வரைக்கும் வந்த விஷயம் கூட தள்ளி போயிருக்கும். அந்த காரிய தடை எல்லாமே நீங்கிடும். உங்களோட வீட்டில் உங்களோட தலைமையில இப்ப சுப காரியம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இதர செலவுகள்ல கவனத்தை குறைச்சிட்டு சுப செலவுல கவனம் செலுத்துங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூட நல்ல வரன் இப்ப உங்களை தேடி வரும். அதே போல இந்த யோகமான அமைப்பு பாருங்க இப்ப இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்க அன்னையின் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் வந்து சேரும். கூடிய விரைவில் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க அன்னையிடம் மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. விரைவில் இந்த நல்ல விஷயம் உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும். பணவரவுமே திருப்தி தரும் வகையில் அமைய போகுது. உங்களோட தொழிலில் இருந்த பின்னடைவு நீங்கும். நிறைய பிரச்சனையை கடந்த காலத்துல சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தொழிலில் எவ்வளவு முயற்சி செஞ்சுமே முன்னேற்றம் இல்லை, லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை மனதை வாட்டி வதைச்சிருக்கும். ஆனா இப்போ இந்த ராஜயோகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் உங்களோட வாழ்க்கையில பண வரவு திருப்தி தரும் வகையில மாற்ற போகுது. தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. சிறப்பான வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க பெறுவீங்க. நிறைய புதிய முதலீடுகள் செய்வீங்க. இதனால தொழில் விருத்தியடையும் யோகம் இருக்கு. நீங்க தொழிலை விரிவுபடுத்த என்னெல்லாம் யோசிச்சு வச்சீங்களோ அது எல்லாமே செய்யுங்க. முன்பு தவறிய விஷயம் கூட இப்ப நன்மையாய் நடக்கும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உங்களுக்கு இருக்கு. உங்கள் வாக்குஸ்தானம் இப்ப பலமடைஞ்சு இருக்கு. சமூகத்துல பேச்சால மரியாதை மதிப்பு கூடும். முடிஞ்ச அளவுக்கு கவனமா உங்களோட வார்த்தைகளை பிரயோகம் செய்யுங்க. தேவையில்லாம கோபப்படாதீங்க. நிதானத்தை கடைபிடிங்க. இந்த வீண் வாக்குவாதத்தை கட்டாயமா நீங்க தவிர்த்தே ஆகணும். முயற்சிகள் எல்லாத்துலேயுமே நல்ல முடிவுகள் கிடைக்க இதை நீங்க கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இந்த பயணங்கள் வெற்றி வாய்ப்பு கொடுக்கும்.
நிலம், வீடு, வாகனம், ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து சேர்க்கை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். குழந்தைகளோட கல்வி, அவங்களோட வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கு. பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். உங்களோட ஆரோக்கியத்துல முன்னேற்றம் வரும். தாயாரில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மனதுல பாருங்க, இப்போ ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்க போகுது. மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாகும். எந்த விஷயத்துல கவனமா நீங்க செயல்படணும் அப்படின்னு பார்த்தா, குரு பகவான் உச்ச நிலையில வக்கர கதி அடையிறதுனால உங்களுக்கு பாருங்க, எல்லா விஷயத்திலையும் நன்மைகள் கிடைச்சாலுமே உங்க தந்தை கிட்ட தேவையில்லாம மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்கிட்ட அவர்கிட்ட சில ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனால கவனமா இருங்க. தேவையில்லாம வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் செய்யாதீங்க. அவரோட மனசை கஷ்டப்படுத்தாம செயல்படுத்துங்க, நன்மையே பெறுவீங்க. அதே போல உங்களோட தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். ரத்த பந்த உறவுகள்ல கொஞ்சம் சுதாரிச்சு நடக்கணும். நீங்க உங்களோட நண்பர்கள், சொந்தக்காரங்க தான் அப்படின்னு தேவையில்லாம ஏதாவது பேசி சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. உங்களோட பேச்சால நன்மைகள் வரக்கூடிய விஷயம் நடக்கும். அதனால பேச்சு விஷயத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத பேசி வம்பு வழக்கில் சிக்கிறாதீங்க. ரத்த பந்தமா இருந்தாலும் சுதாரிச்சு நடந்துக்கோங்க. உத்தியோக தடை நீங்கும். உத்தியோகத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். பெரும்பாலும் நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெறலாம். நீங்க இதுக்கு முன்னாடி பாருங்க, சிறப்பான செஞ்ச வேலைக்கு பாராட்டு இல்லை, அங்கீகாரம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்குமே அதற்கான அங்கீகாரம், அதோட பாராட்டை உடனுக்குடன் பெற்றுத்தரும். தடைகள் எல்லாம் நீங்கும். நீங்க இப்ப வெற்றிப்படியை நோக்கி செல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதுவும் சிலருக்கு புதிய வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வரும். சிறப்பான வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு வருமானம் இருக்கு. குடும்பத்துல இருக்கிற எல்லோரோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். நன்மைகள் பெறக்கூடிய இப்ப அமைப்பு இருக்கிறதுனால கவனமா ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டா எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை நீங்க பெறலாம். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெரும்பாலும் பெறலாம். பண விஷயத்துல இந்த கடகராசி அன்பர்கள் முக்கியமா கவனமா இருக்கணும். வரவு செலவு பற்று விஷயத்துல இந்த கணக்கு ஏதாவது எழுதி வைக்கிறதுனா கூட அதை கவனமா எழுதி வைங்க. கொடுக்கல் வாங்கல நிதானத்தை கடைபிடிங்க. முக்கியமான ஒரு விஷயம், கோபப்படுறது மட்டும் இல்லாம யாருக்கும் எந்த ஒரு வகையிலும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இது வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியலன்னா அது பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய விஷயமா மாறிடும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்த்துடுங்க. யாருக்காகவும் முன்ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம், கடன் ஏதாவது பிரச்சனை விஷயமா கூட யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து இந்த கடகராசி அன்பர்கள் இந்த மாதம் போடா போ போடாதீங்க. பெரும்பாலும் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. முழு கவனத்தையும் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துங்க. முயற்சி செய்கிற அளவுக்கு நன்மை இருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயத்துல பின்னடைவை கண்டீங்களோ அதில் எல்லாமே இப்போ நன்மைகளை பெற போறீங்க. அதனால குடும்பத்தோட ஒற்றுமைக்காக பாடுபடுங்க. குடும்பத்தோட சேமிப்புக்காக உழைங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. குழந்தைகள் உங்களுக்கு பரிபூர்ணம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. குடும்பத்தோட ஆதரவு பக்கபலமா இருக்கு. அதனால எப்படி முன்னேறணும், எப்படி வெற்றி பெறணும் அப்படின்னு மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. அனைத்து வகையிலுமே நன்மைகளை பெறுவீங்க.
இந்த கார்த்திகை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் சிறப்பான யோகத்தையும் கொடுத்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. அனைத்து வகையிலுமே நன்மை உண்டாகும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கடகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நன்றி நேயர்களே.